ஓம் மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே.
ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம் மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, ஆண்டு துவக்கத்திலேயே அபூர்வ விஷயத்தோட ராஜராஜேஸ்வரி பீடத்தை பார்க்குறதுக்கு ரெண்டு லட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? எத்தனை லட்டு? ரெண்டு லட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இப்போ அது யூடியூப்பை திறந்து பார்த்தோம்னா ஒரு பத்தாயிரம் குடும்பத்தார் இதை லைக் பண்ணி அதை வந்து தன்னுடைய அம்மா எப்பெல்லாம் போடுறாங்களோ அவங்க ஓய்வு நேரத்தில் அதை அந்த அபூர்வ விஷயங்களை நீதிகளை கேட்டு தெரிஞ்சு வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. ஒவ்வொரு நாளும் போடும்பொழுதெல்லாம் அந்த அறு அறுபது நாழிகை சுற்றி வர்றதுக்குள்ளார அந்த ஆயிரம் குடும்பம் அழகாக பார்க்குது. அன்பு தாய்மார்களே, இன்றைய தினம் ஒரு கதையோடு ஆரம்பிப்போம். அதாவது முன்னொரு காலத்தில் ஒரு பெரிய ஜமீன்தார், பல வேலி நிலங்கள், அதாவது பல ஆயிரம் ஏக்கர் நிலபலம், அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஜமீன்தார் ஒரு இடத்துல அவர் வ சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து சந்திக்கிறாங்க ஜனங்க. சாமி, என் பையனுக்கு படிப்புக்கு பணம் வேணும்னு. அவர் பீரோவில் இருந்து ஒரு சில லட்சங்கள் கொண்டு வந்து கொடுக்குறார் படிப்புக்கு. சாமி, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறேன், அப்படியே அந்த சொன்ன உடனே ஏன் என்னன்னு கூட எவ்வளோ ஆகும் கூட கேட்கல, நேராக போனார், பீரோவை திறந்தார், கொஞ்சம் எடுத்து வந்து அந்த கட்டை கொடுத்தார் கல்யாணத்துக்கு. ஒரு சிலர் உடம்பு ஆரோக்கியம் ஏற்படணும்னுட்டு வாங்குறாங்க. ஒரு சிலர் மேல் படிப்புக்காக, உத்தியோகத்துக்காக, தொழில் செய்கிறதுக்காக, விவசாயம் செய்கிறதுக்காக, இப்படி எல்லாரும் போய் பணம் கேட்டு, சாமி பணம் வந்த உடனே உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு எல்லாரும் போய் நிற்கிறாங்க. எல்லாருக்கும் அள்ளித்தரார். ஒரு காலகட்டத்தில் அந்த பெரிய ஜமீன்தார் அவ்வளோ சொத்துக்களும் தர்மங்களாகவே தானங்களாகவே உதவி பண்ணி எல்லாருக்கும் லட்சோதி லட்சம் குடும்பங்களுக்கு உதவி பண்ணி அந்த ஒரு கைங்கரியம் பண்ணிகிட்டே வரும்பொழுது நாளடைவில் அவரே தெரு கோடியில் ஒரு சின்ன குடிசையில் போய் வாழற நிலைமை வந்துவிட்டது. பையன் பார்த்தான், அப்பா உங்ககிட்ட இருந்த பல லட்சம் கோடி இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களே. கோவத்தில் அவன் கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிட்டான். போய் படித்து பெரிய பதவிக்கு வந்துட்டான். அவன் நல்ல பதவியில் இருக்கிறான் பையன். சந்தோஷம் மனசுக்குள்ளார நினச்சிக்கினார், அறமே நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும், தர்மம் செய்வதனால ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதுனால நம்ம குடும்பத்தை காப்பாற்றோன்னு மனசில் நினச்சிக்கினார். ஜமீன்தாருக்கு இன்னொரு குழந்தை, பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை பருவமடைந்து ஒரு நல்ல ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு ரெடியாக இருக்குது வீட்டில் கல்யாணத்துக்கு. இந்த அம்மா இஞ்சி தொகையில் ஆயிரம் ஆயிரம் பணியாட்கள் இருந்து சிறப்பாக பணியாற்றிட்டு இருந்த வீட்டில் இந்த அம்மா அதான் எல்லாத்தையும் நல்ல காரியங்களுக்காகவே கொடுத்துட்டு வந்துட்டாங்கல்ல. இந்த அம்மா இஞ்சி தொகையில் அரைச்சிக்கினே, இந்த ஆளை கட்டிக்கிட்டு நாம் படாத பாடுக்கு கஷ்டப்பட்டுட்டோமே, நாம் கொண்டு வந்திருந்த ஒரு ஐயாயிரம் வேலி நிலத்தையும் ஒரு பல லட்சம் பொன் பொற்காசுகளையும் கொண்டு வந்தோம், அதையும் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு எல்லாருக்கும். அப்படியே இப்படி சொல்லிட்டு அந்த அம்மா டிஃபனை பண்ணி வச்சது, டிஃபனை சாப்பிட்டுட்டார். அப்படியே உட்காந்து நின்றார். அந்த பாக்கு மட்டை விசிறியை வச்சுட்டு அப்படியே விசிறி வச்சுன்னு ஹரிபரந்தாமா நாராயணா அப்படியே சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த அம்மா மெல்லமாக வந்து என்னங்க அப்படின்னாங்க. என்னம்மா ரொம்ப நாள் கழித்து கிட்ட வந்து என்னங்கன்றியே, என்னம்மா? நீங்கள் பூஜைக்கு கொஞ்ச நாளில் போக போகிறீங்க, தனிமையில் உட்காந்து பூஜை பண்ணுறீங்க, இதுவரையிலும் எல்லாருக்காக நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, எல்லாருக்காக உதவி பண்ணுறீங்க, செய்கிறீங்க, கடவுள்கிட்ட கேட்குறீங்க, எல்லாருடைய க்ஷேமத்துக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்க இதுவரையிலும். இப்போ நம்ம வீடு இருக்கிற நிலைமை நாளைக்கு அடுத்த வேலைக்கு, நாளைக்கு விட அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கே ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கே, கடவுள் என்ற ஒரு வார்த்தை நமக்காக ஏதாவது கேளுங்களேன்னு. அப்போ சொல்கிறாரு, நமக்கு கொடுக்கணுன்னுட்டு தெரியும் அவருக்கு, கொடுப்பார் அப்படின்றார் அவர். இல்லைங்க, இன்றைக்கி நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டே ஆகணும், நமக்காக இதுவரையிலும் நான் கேட்கலையம்மா. இல்லைங்க, நீங்கள் இன்னைக்கு கேளுங்க கடவுள்கிட்ட அப்படின்றாரு. சரி, கடவுள்கிட்ட கேட்கணுமா, சரி கேட்குறேன் அப்படின்ட்டு அவர் காலையில் அந்த நித்திய கர்மானுஷ்டானம்லாம் முடிஞ்சு ஏகாந்தத்தில் போய் உட்காந்து ஆண்டவனிடத்தில் முறையிடுறார். இதுகாலம் வரையிலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுடைய க்ஷேமத்தை பற்றியே பேசின்னு இருந்தேன் இறைவா, இன்றைய தினம் என்னுடைய மனைவி வந்து சாப்பாட்டுக்கு வழி பிறக்கணுன்ற, ஆபரணங்கள் வேணுன்ற, வீடு மனை வாசல்லாம் வேணுன்ற, நிலபலம்லாம் வேணும்னு கேட்குற, பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமையணுன்ற, பையன் கோமிச்சின்னு போயிருக்கிறான், பல லட்சம் மாத சம்பளம், அவன் வரணுன்ற, இப்படிலாம் கடவுள்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறார் இறைவன். அந்தந்த நொடி பொழுதில் அப்படி அப்படி கண்ணை திறக்கிறதுக்குள்ளாரையே இவர் ரெண்ட இருந்த பல ஆயிரம் லட்சம் வேலி நிலங்கள் நல்ல காரியத்துக்காகவே கொடுத்தாரு பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கியூ மாதிரி நிற்குது ஜனங்க. இந்த அம்மா வெளியே வந்து எட்டி பார்க்குறாங்க, என்ன விஷயம்னு. ஐயா கிட்ட கல்யாணத்துக்காக நான் வாங்கின பணம் அதை திருப்பி கொடுக்கணும்னு வந்திருக்கிறேன். அப்படியா, இங்கே வச்சுட்டு போங்கன்னு. எவ்வளோன்னு அவர் ரெண்டை வாங்கின, நான் ஒரு இருபது லட்சம் வாங்கின கல்யாணத்துக்காக, இன்றைக்கி என்னால நல்லபடியாக விற்றுடுத்து அவர் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்து அவர் என்னென்ன நன்மை காரியத்துக்காக பண்ணாரோ அதையெல்லாம் கடவுள் அந்த தெய்வம் மானுஷ ரூபேணான்ற மாதிரி அதை திருப்பி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. வீடு நிறைய ஐஸ்வர்யம். ஒரு சில பேர் வராங்க, இந்த மாதிரி அவர்கிட்ட தான் உதவி வாங்கினேன், நான் காலேஜு கட்டி இன்றைக்கி காலேஜ் லாபகரமாக இருக்குது, அவர்கிட்ட வாங்கின பல லட்சம் கோடி வருமானம், அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அவருக்கு அப்படின்னு பணத்தை எடுத்து வந்து இறக்குறாரு வண்டியில். என்னங்க எல்லாம் ஏகப்பட்டது வந்துடுதேன்னு இந்த அம்மா குதிக்குது.
ஒரு கார் நேராக வருது வீட்டு வாசலில், ஜம்முன்னு ஒரு கார். அந்த காரில் ஒரு ஐஏஎஸ் படித்தவர், உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குது கேள்விப்பட்டோம், நல்லா படிச்சிருக்குதுன்னாங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்குன்னாங்க, அதனால் உங்கள் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் வந்திருக்கிறோம், நாங்கள் குடும்பத்தோடு அப்பா அம்மாவோட எல்லாம் வந்திருக்கோம். ஆஹா, எல்லாமே வந்துடுது. இந்த ஒரு சின்ன பையன், குட்டி பையன் தெருவிலேருந்து ஓட்டமாக ஓடி வர்றான். இது யாரா பையன்னு பார்த்தாக்கா பின்னாடியே மருமக பையன் எல்லாம் வர்றாங்க. அவங்க எல்லா ஐஸ்வர்யத்தோடு எடுத்து வந்து அம்மா என்று பாதத்தில் எடுத்து வந்து கொட்டுறாங்க. எல்லாமே வந்துடுது. அவர் பிரார்த்தனை உள்ளார பண்ணிகிட்டே இருக்கிறார், எல்லாமே வந்துடுது. இந்த அம்மா விறுவிறுன்னு போனாங்க. அவர் பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அவரை தொட்டு, என்னங்க எல்லா ஐஸ்வர்யம் கடவுள் கொடுத்துட்டாருங்கன்னு அப்படி தொட்டார். அவர் உடனே கடவுள்கிட்ட போயிட்டார். யார்? அந்த ஜமீன்தார். உலகத்துக்கு எதெல்லாம் தேவைன்னு நீ கேட்டையோ அதையெல்லாம் கொடுத்துட்டாரு. எது தேவைன்னு கடவுளுக்கு தெரிஞ்சது அதை அவர் எடுத்துக்கிட்டார். கீழே சாய்ந்தார். அவருடைய ஆத்மா இறைவனிடத்தில் அழகாக போய் இளைப்பாறுகிறது. இதுதான் ஒரு இடத்துல நம்முடைய பெரியவர்கள் இன் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவா இதை தான் சொல்லுவார். நீ செய், உன் தேவைகளை என்னவோ அவ எடுத்து வந்து அங்கே கொடுப்பா உன் வீட்டுக்கு அப்படின்னுட்டு சொல்லுவார். அந்த மாதிரி தர்மத்தை யார் ஒருவன் ரட்சிக்கின்றானோ அந்த தர்மம் அவனை வாழ வைக்கும். அந்த தர்மமானது அவனுடைய சந்ததிகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் என்று சதுர்வேதங்களும் சொல்கிறது. அன்பு தாய்மார்களே, இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அதாவது நம்ம வீட்டில் நம்முடைய பெரியவர்கள் காலத்தில் ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தாக இருந்தாங்க. அப்படியாம்மா? ஆமாம். உங்களுடைய பெரியவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், உங்களுடைய முன்னோர்கள், பாட்னார், பெரிய பாட்னார், தாத்தா, மிக பெரியவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டரியை நிதானமாக பார்த்தீங்கன்னா யானை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தோடு இருந்தார்கள். நம்முடைய வீட்டில் தாழ்வாரத்தில் நடை, உள்ளர உள்ளர நுழைஞ்சோடனே நடை இருக்கும். இல்லை வீட்டில் வாசப்படிக்கு வெளியே ஒரு போர்ட்டிகோ இருக்கும். அந்த இடத்துல கதிர் இருக்கும், நெல் கதிர் ஒரு கையளவுக்கு முடிச்சு அதை அழகாக கட்டி தொங்க விடுவாங்க. அங்கே இருக்கிற சகல பட்சிகளும் வந்து அந்த கதிரண்டை வந்து தலைகீழாக தொங்கின்னு இருக்கிற கதிரை தன் குருவிகள் வந்து தன் குழந்தைகளுக்காக ரெண்டு ரெண்டு நெல் மணிகளாக அந்த பட்சிகள் எடுத்தும் போகும். தானும் சாப்பிட்டுட்டு தன் குழந்தைகளுக்கு எடுத்தும் போகும். அப்படி ஒவ்வொரு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க, இந்த கதிருக்கெல்லாம் எங்கே போகிறது, நான் பாம்பேயில் இருக்கிறேன், நான் வந்து இப்படி எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உலகம் பூராவும் பார்க்குறீங்க. அந்த கதிர் வந்து வாசல்லையோ அல்லது நடமாடக்கூடிய தாழ்வாரத்தில் பெரிய ஹால் இருக்காங்க, அவசியம் வைங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய குடும்பமும் யானை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தாக திகழ்வீர்கள். உங்களுடைய சந்ததிகளும் நல்ல குபேர சம்பத்தோடு இருப்பாங்க. கதிரெல்லாம் நான் எங்கம்மா, நீங்கள் சென்னையில் இருக்கிற நான் எங்கள் ஊர் கும்பகோணம், எங்கள் ஊர் திருநெல்வேலி, எங்கள் ஊர் மதுரை, எங்கள் ஊர் மதுரை சேலம், எங்கள் ஊர் நாமக்கல், இப்படியெல்லாம் இருக்கிறாங்க தாய்மார்கள். ஃபோன் பண்ணுங்க வீட்டுக்கு. பூர்வீகம் பூர்வீகத்தில் யாராவது இருப்பாங்க நண்பர்கள், உங்கள் வீட்டில் உறவினர்கள்லாம். டேப்பா ஒரு கொரியரில் ஒரு கவரில் அந்த கதிர் அழகாக அறுத்து ஒரு பார்சல் மாதிரி எனக்கு ஒரு இப்போ அனுப்புடாப்பான்ட்டு அதை வாங்கி கட்டுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் இந்த கிராமங்கள்லேயும் அந்த ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய பெரிய குடும்பம், அந்த பெரிய மனசுன்னு சொல்கிறது தான் பெரிய குடும்பம் நான் சொல்கிறது. அப்படிப்பட்ட அனைவருமே இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அவசியம் செய்யுங்க. அதே மாதிரி நவராத்திரியில் அப்பப்போ சொல்லுவேன், மீண்டும் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையில் நவக்கிரகத்துக்கு போயிட்டு தாமரை மலர் எல்லா கிரகங்களுக்கும் வாங்கி வைங்க. அப்படி தாமரை கிரகம், அந்த தாமரை மலர் வாங்கி நவகிரகத்தை வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் பசங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும். அவர்கள் பெரிய படிப்பில் வெற்றி வாகை சூடுவார்கள். உங்களுடைய வீட்டில் அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகும். நவக்கிரகங்களுக்கு தாமரை மலர் ஒரு ஒன்பது தாமரை அழகாக கிராமங்கள்லாம் இருக்குது, இன்னும் நகரங்கள்லாம் கூட இருக்குது, புண்ணிய க்ஷேத்திரங்கள்லேயே விற்கிறாங்க. இல்லை சொல்லி ஆர்டர் பண்ணி, அம்மா நான் டெல்லியிலேருந்து உங்கள் நிகழ்ச்சியை பார்க்குறேன், இதுக்காகவே மலை மந்திர் போயிட்டாங்க பூக்கடைக்காரன்ட்ட சொல்லி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பத்து தாமரை மலர் எடுத்து வர சொல்லி அதை வாங்கி வச்சிட்றேம்மா, தாராளமாக வைக்கலாம். அந்த மாதிரி அந்த தாமரை மலர் நவக்கிரகத்துக்கு வைக்கும் பொழுது படிப்பு விஷயத்தில் பசங்களுக்கு வெற்றி உண்டாகும். உத்தியோகம் அமையணும், எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கணுமா, ஒரு நல்ல தொழில் அமையணும், வாழ்க்கை லாபகரமாக இருக்கணுன்றவங்க அவசியம் செய்யுங்க தாய்மார்களே.
வீட்டில் எதுவும் சொல்கிற பேச்சு கேட்கல தாயே. என்னது கேட்கல? சொல்கிற பேச்சு எதுவுமே கேட்கல. முதல்ல அவர் கேட்குறாரா? கேட்க மாட்டேன்றாரு. என் வழி தனி வழி போகிறாரு அப்படின்றாங்க. அவன் பாரு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுத்து, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன்றான். வரவு இவ்வளோண்டு வச்சுட்டுருக்கா, ஆனால் செலவு இவ்வளோ பெருசாக வச்சுட்டுருக்கிறா பையன். அப்படி பிடிவாதமான குணம் பசங்க அப்படின்லாம் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் கொசவன் இடத்துல போயிட்டு மண் பொம்மை ஒன்று ஆர்டர் பண்ணி, அது ஆண் பொம்மையோ பெண் பொம்மையோ ஏதாவது ஒரு பொம்மை அதை ஆர்டர் பண்ணி அதை மகமாயி ஆலயம், காவல் தெய்வம் இந்த மாதிரி இடத்துல வச்சுட்டு ஒரு பத்து ரூபாய் கற்பூரம் ஏற்றிட்டு ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ தட்டில் போட்டுட்டு வாங்க. அந்த மண் உருவம் வாங்கி வீட்டில் இருக்கிறவங்களுடைய நிலைமை சரியாகிறதுக்கு அந்த காவல் தெய்வத்துக்கு அம்மனுக்கு வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் ஏற்படும். அதுதான் நீங்கள் சொன்னீங்களே, நல்ல எதிர்காலம் ஏற்படல, அதனால தான் சொல்கிற பேச்சு கேட்கல அப்படின்றாங்க. அந்த நல்ல எதிர்காலம், அவங்க ஈடுபடுற காரியம் லாபகரமாக அமைய வேண்டும். அதனால் அவசியம் செய்யுங்க தாய்மார்களே. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரில் இறங்கி இந்த செஞ்சி திருவண்ணாமலை போகிற மெயின் ரோடு தான். அந்த மூணாம் நம்பர் செஞ்சி டவுன் பஸ் இருக்குது. அதில் ஏறினீங்கன்னா ராஜராஜேஸ்வரி பாடசாலை இருக்குது, மெட்ரிக் ஸ்கூல், ப்ளஸ் டூ வரலாம் அம்பாள் பீடத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குழந்தைகள் படிக்கிறாங்க அம்பாள் பீடத்தில். வாசல்லையே அந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம் இருக்கிறது. அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் வந்து அருள்வாக்கு எதிர்காலம் நலன்களை பற்றி அனைத்தும் அறிந்து கொள்ளலாம். அதற்குரிய பரிகாரங்கள் அன்னை இடத்துல கேட்டு செய்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கீழே ஸ்க்ரோல் போயின்னு இருக்கே, அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி இந்த கிழமைன்னைக்கு உங்களை பார்க்க வர்றோமா இந்த கிழமையில் அப்படின்னு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கின்னு அவசியம் வாங்க. அம்மா, என் கை எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குது தாயே, ஆனால் என் பாக்கெட் இன்னும் ஓட்டையாகவே இருக்குது தாயே. என்ன இருக்குது? ஓட்டையாகவே இருக்கிறது. இந்த ஜமீன்தார் கதை சொன்ன உடனே கண்ணில் தண்ணி வந்துடுது. என் கை ஓட்டையாகவே இருக்குமா, எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறேன், ஆனால் என் சொந்த வாழ்க்கையில் எதுவுமே கையில் தங்கலையே. எனக்கு கையில் ஐஸ்வர்யம் நிலைத்து இருக்கணும்மா. எப்படி எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறேனோ அதே மாதிரி என்னுடைய சொந்த வாழ்க்கையில் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவருடைய பணிகள் அந்த ஒரு கடமைகளை நிறைவேற்றணுமே, சுதர்மாவை செய்யணுமே, அதுக்கு வேண்டிய மகாலட்சுமி அனுகிரகம் வேணும் தாயே. அதற்கு பௌர்ணமியில் கொடிமரத்தாண்ட போயிட்டு வடக்கு முகம் பார்த்து சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. அன்னையிலேருந்து உங்களுடைய கையில் ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வீட்டில் என்னென்ன தேவையோ அத்தனை தேவைகளையும் மகாலட்சுமி அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிடுவாளாம். எங்கள் தெருவில் பிள்ளையார் கோயில் இருக்குது, கொடிமரம் இருக்குது. பெருமாள் கோவில் இருக்குது, கொடிமரம் இருக்குது. சிவன் கோயில் இருக்குது, கொடிமரம் இருக்குது. அம்பாள் பீடமே இருக்குது எங்கள் தெருவில், அங்கே கொடிமரம் இருக்குது உள்ளார. ஆனால் அந்த பௌர்ணமி திதி இருக்கிறதா என்று கவனித்து அந்த பௌர்ணமி உதயம், அந்த பௌர்ணமி திதி இருக்க வேண்டும். சாஷ்டாங்கமான கொடி மரத்தாண்ட அம்பாளை பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு முகம் பார்த்து நமஸ்காரம் பண்ணி எழுந்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் லாபம் என்கின்ற அந்த மகாலட்சுமி அனுகிரகம் உண்டாகும். வீட்டில் அம்பாள் இருக்கணும் தாயே. அந்த அம்பாள் இருக்கிறதுக்கு பௌர்ணமியில் வடையும் பாயசமும் நைவேத்தியம் பண்ணுங்க. வீட்டில் வந்து அம்பாள் வாசம் செய்ய ஆரம்பிப்பாள். ஒவ்வொரு பௌர்ணமியும் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஆழாக்கு பைத்தம்பருப்பு வெள்ளை பாயசம், ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பத்து இருபது வடை செய்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த பௌர்ணமியில் செய்யுங்க. அந்த இடத்துல அம்பாள் வந்து உட்காந்துருவாளாம், ஆதிபராசக்தி. அன்பு தாய்மார்களே, அதே மாதிரி அந்த பீரோவில் தட்டனா தைரிய லட்சுமி தான் இருக்குது தாயே, பத்த லட்சுமியெல்லாம் அங்கே வாசலுக்கு வெளியவே இருக்குது அப்படின்றாங்க. அந்த பைத்தம்பருப்பு பாயசமும் வடையும் அந்த பௌர்ணமி நாளில் செய்யுங்க. அதிலிருந்து மகாலட்சுமி உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அன்பு தாய்மார்களே, வழியில் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பயணங்கள் புறப்படும் பொழுது நாம் பேசிட்டு நின்றுட்டு இருக்கும்போது இந்த சாரசாரையாக எறும்பு பயணித்து வரும். அந்த எறும்பை தாண்டாக தாண்டாமல், அந்த எறும்புக்கு ஹிம்சை செய்யாமல், அந்த எறும்பு கூட்டம் போகிறதுக்கு ஹிம்சை செய்யாமல் நம்முடைய வாழ்க்கையில் பணிகள் நாம் செய்யணும். எப்பயும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள் இந்த அபூர்வ விஷயம். எறும்புகளுடைய சாரசாரையாக போகிறதுக்கு ஹிம்சை பண்ணாமல் நாம் பயணித்தோம்னா, நாம் வாழ்க்கையில் நம்முடைய கடமைகளை செய்ய ஆரம்பித்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் அந்த அந்த தனம், அந்த ஐஸ்வர்யம் நம்ம இடத்துல நிலைத்திருக்குமா? போயிட்டே இருப்போம், அந்த எறும்பு சார சாரையாக போவோம், அதை மெரிச்சிட்டே போயிடுவோம். மிதியடியில் டக்குன்னு மெரிச்சினே போயிடுவோம் அவசரத்தில். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அன்பு தாய்மார்களே, அமாவாசை அன்று கங்கா ஜலம் எடுத்து வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க அமாவாசை திதியில்.
எத்தனையோ பிரச்சனைகள், நான் ஊருக்கெல்லாம் நீதிபதியைப் போல இருக்கிறேன், எனக்குள்ளார பல வழக்குகள் இருக்குது தாயே, பல கோரிக்கைகள், வழக்குகள்னால் கோரிக்கைகள், அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் பிறக்கணும் என் பசங்களுக்கு, என் குடும்பத்துக்கு, நான் செய்கிற தொழிலுக்கு, நான் பண்ணின்னு இருக்கிற உத்தியோகத்துக்கு, ஏறுறேன் திருப்பி பாதாளத்தில் விழறேன் அப்படின்றாங்க. பசங்க வளர்றாங்க, அந்தந்த வயசில் அந்தந்த ஒரு சௌபாகியங்கள் பசங்களுக்கு கிடைக்கணும். அமாவாசை அன்னைக்கு கங்கையை எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணணும் சிவலிங்கத்துக்கு. வீட்டில் வீட்டில் சிவலிங்கம் வச்சுக்க கூடாதுன்ட்டாங்க அம்மா. கங்கை கூட நான் வாங்கிடுறேன். அந்த கங்கையை எடுத்து போய் அமாவாசை அன்னைக்கு சிவாச்சாரியாரண்டை கொடுத்து சிவலிங்கத்துக்கு பண்ண சொல்லுங்கள் அபிஷேகம். அந்த காட்சியை கண்ணால் பாருங்கள். அன்றிலிருந்து உங்களுடைய குடும்பத்திற்கு பொற்காலம் ஏற்படும். உங்களுடைய சந்ததிகள் வெல் செட்டில் ஆகிடுவாங்க. வீடு வெறும் வீடாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அத்தனை அம்ப சம்பத்தையும் நிரப்ப ஆரம்பிச்சிடுவார் பரமேஸ்வரன். படி அளக்கிறவர் அல்லவா அவர். அன்பு தாய்மார்களே, கூடாதவை எவை? இது நம்ம புரியலையே, மறுபடியும் சொல்லுங்கள். ஒரு கூடாதது, அது வாழ்க்கையில் நம்ம அந்த காரியம் பண்ணக்கூடாது. சில விஷயங்கள், தெற்க பார்த்து முகம் பார்க்கும் கண்ணாடி வைக்கக்கூடாது. தெற்கு பார்த்து பீரோ இருக்கக்கூடாது. தெற்கு பார்த்து விளக்கு ஜோதி எரியக்கூடாது. பார்த்து நம்முடைய வைக்கிற தாம்பூலம் நுனி இருக்கிறதில்ல, வாழைப்பழம் வெத்தலை, அந்த நுனி தெற்க பார்த்து இருக்கக்கூடாது, அது வடக்க பார்த்து தான் இருக்கணும். தாம்பூலம் தெற்க பார்த்து இருக்கக்கூடாது, அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. நுனி தான் கணக்கு. அதே மாதிரி தெற்க பார்த்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது சுவாமிகளெல்லாம். தெற்க பார்த்து உங்களுடைய வீட்டில் அந்த தென் திசையில் டேங்க்கு, அதாவது தென்மேற்கு மூலை, அந்த தென்மேற்கு மூலையில் டேங்கோ கிணறோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. தென்மேற்கு மூலை மேட்டாக பகுதியாக இருக்கணும். தென்மேற்கு மூலை சவுத்து வெஸ்ட்டு, அந்த இடத்துல டேங்க் இருக்கக்கூடாது. சம்பாத்தியம் பூரா காலி. கிணறும் இருக்கக்கூடாது. வாதாபி ஜீர்ணோபவான்னு எல்லாம் காலி ஆகிடும். தென்மேற்கு மூலையில் மேட்டு பகுதியாக இருக்கணும், ஐஸ்வர்யம் இருக்கிற இடமா இருக்கணும். இதெல்லாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அன்பு தாய்மார்களே. குருவாரத்திலேயோ அல்லது குருவாரம்னா வியாழக்கிழமையிலேயோ பௌர்ணமியிலேயோ ஏதேனும் ஒரு பிருந்தாவனத்தை போய் பார்த்து விட்டு வாருங்கள். என் விதி இப்படி ஆயிடுத்து, என் பசங்களுடைய நிலைமை இப்படி ஆயிடுத்து, அது சரியாகணுமே. பிருந்தாவனத்தை வியாழக்கிழமை அல்லது பௌர்ணமியில் பார்த்துட்டு வாங்க, அந்த விதியை சரி பண்ணுவாங்க.
அதே மாதிரி முருகனுடைய ஆலயத்தில் இருபத்தி ஏழு தாம்பூலங்கள், வெத்தலை பாக்கு, ஒரு அஞ்சு ரூபா காயின் எல்லாருக்கும் கொடுங்க. இருபத்தேழு பேர், ஆண்பால் பெண்பால் குழந்தைங்க யாராக இருந்தாலும் கொடுத்துருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் அதி சீக்கிரத்தில் கெட்டி மேளம் அடிக்கப்படும். அதே போல் அன்பு தாய்மார்களே, செவ்வாய்க்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பானகம் செய்து கொடுத்துட்டு வாங்க. சத்துரு தொல்லைகள் அதிகமாக இருக்குமா, அளவுக்கு மீறி கடன்கள் இருக்கிறது தாயே, அளவுக்கு மீறி வியாதியும் இருக்கிறது அம்மா. அந்த செவ்வாய்க்கிழமையில் பானகம் பெருமாள் கோவிலில் போயிட்டு அடியார்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. அந்த கடன் அகன்று விடும், வியாதி நிவர்த்தி ஆகிவிடும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நிவர்த்தி ஆகிடும். வாழ்க்கையிலேருந்து சுபம் அதி சீக்கிரத்தில் ஏற்பாடாகும். சுபம்னா என்ன? உங்களுடைய இருப்பிடம் ஆனந்த நிலையமாகும். சுபம்னு வந்து உத்தியோகத்தையும் காட்டலாம், கல்யாணத்திலையும் காட்டலாம், குலம் தழைக்கிறதையும் காட்டலாம், திருக்கல்யாணத்தையும் காட்டலாம். அதனால் அதை அவசியம் செய்யுங்க அன்பு தாய்மார்களே. பதிமூன்று நான்கு எட்டு பதினாறு இருபத்தாறு பதினேழு ஏழு இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் அவசியம் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. என்னம்மா மறுபடியும் சொல்லுங்கள் தாயே. பதிமூன்று நான்கு எட்டு பதினாறு இருபத்தாறு பதினேழு ஏழு இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் ஆஞ்சநேயரை போய் பார்க்கலாம். பாருங்க, உங்கள் இந்த ஜாதக ராசியே இல்லைன்றாங்கன்றுவாங்க. நான் பிறந்ததுலேருந்தே ராசி இல்லை சாமி, எல்லாருக்கும் ராசியானவனாக இருக்கனே தவிர எனக்கு ராசியாக இருக்க முடியல. நான் உருண்டு உருண்டு மறுபடியும் மேலே ஏறுறேன், திரும்பி அதே ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நான் நிற்கிறேனேன்றாங்க. இந்த தேதிகளில் அந்த ஆஞ்சநேயரை போய் ஒரு தரிசனம், அவருக்கு செந்தூரமோ வெண்ணையோ துளசி மாலையோ அல்லது உங்களால் முடிந்த ஒரு கைங்கரியம் அர்ச்சனையோ ஏதாவது பண்ணிட்டு வாங்க. இந்த தேதிகளில் கவனமாக ஆஞ்சநேயரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் க்ரீன் சிக்னல் அவர் போட்டுடுவார். முன்னேற்றம் உண்டாகும், பகைவர்கள் அகன்றுவிடும், பண வசதி பெருகும். உங்களுடைய குழப்பமான மனநிலைன்னு சொல்கிறீங்களே, அந்த குழப்பங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த யூடியூப்பை அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு டைப் பண்ணி எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சர்வே ஜனானா சுகினோ பவந்துன்ற மாதிரி இந்த அபூர்வ விஷயத்தை ஒன்று செய்யும் பொழுது அவர்களுடைய நீங்கள் உள்பட அந்த அபூர்வ விஷயம் பண்ணும் பொழுது ஒரு படி உயரும் பொழுது அன்னையினுடைய பீடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் குழந்தைகள், கிராமப்புற குழந்தைகளுடைய படிப்புக்கு உங்களுடைய உதவிக்கரம் கையேந்தி அம்பாள் கேட்குறா. கலியுகத்தில் அம்பாள் வந்து நேரடியாகவே கேட்குறா, கல்விக்கு உதவி பண்ணுன்னுட்டு.
அப்படிப்பட்ட ஒரு இந்த ஒரு பெலாகுப்பம் ராஜராஜேஸ்வரி பீடத்துக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து வாழ்க்கையில் சகல க்ஷேமங்களையும் பெற்று அடிக்கடி அம்மாவுடைய பீடத்துக்கு வருகை தாருங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சுபமஸ்து.